ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா அவல் வச்சு ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் avul halwa தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் 1 கப் அளவு சிவப்பு அவல் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை அவல் கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு அதை ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. இது கூட 2 கப் அளவு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். 2 கப் தேங்காய் பால், 1 கப் தண்ணி சேர்த்துக்கணும். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு மொத்தமாக நம்ம 3 கப் தண்ணி தேவைப்படும். தேங்காயை நல்லா அரைச்சி எடுத்துட்டு பால் எடுத்து சேர்த்துக்குங்க. அவல் தேங்காய் பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இது கூட 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நார்மல் தண்ணி. ஏற்கனவே 2 கப் தேங்காய் பால் சேர்த்துக்கிறோம். இது கூட 1 கப் தண்ணி சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து இன்னொரு கப்பில் 3/4 கப் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நார்மல் ஒயிட் சுகர் கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். வெல்லம் நாட்டு சர்க்கரை சேர்க்கும்போது ஹெல்த்தியாக இருக்கும். அது கூட 1/2 கப் அளவு தண்ணி சேர்த்து அதையும் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச அவல் மிக்ஸை சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். அவல் நல்லா வெந்து வந்துடும். தேங்காய் பால்லாம் குறைஞ்சி வந்துடும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இது கூட வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு வெந்துருச்சு. தண்ணியெலாம் குறைஞ்சி இந்த அளவுக்கு வெந்து வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்ச நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கலர் நல்லா மாறி வந்துடும். நமக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கனால நல்லா ப்ரௌன் கலரில் கிடைக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கிளறி விடணும். அப்போ தான் எல்லாமே குறைஞ்சி நல்லா வெந்து வரும். இது போல் பபிள்ஸ் விட்டு நல்லா வெந்து வரும். கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆகாம நல்லா கிளறி விட்டு எடுத்துக்குங்க. இது கூட 10 போல் முந்திரியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது போல் ஸ்வீட்டை நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அவல், நாட்டு சர்க்கரை, தேங்காய் பால் இதெல்லாம் சேர்த்துருக்கனால ஹெல்த்தியாக இருக்கும். அதே சமயம் டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு அவல் நல்லா வெந்து வந்துருச்சு. தண்ணியெல்லாம் குறைஞ்சி இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு கண்ணாடி பவுலில் நம்ம ரெடி பண்ணி வச்ச அல்வாவை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இது போல் நல்லா டேப் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. 1 மணி நேரம் போல் எடுத்துட்டு இது போல் தட்டில் கவுத்து தட்டி எடுத்திங்களா ஈஸியாக டிமோல்ட் ஆயிரும். அடுத்து கத்தி வச்சுட்டு நமக்கு தேவையான ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெய்லாம் எதுவுமே சேர்க்காம தேங்காய் பால் மட்டும் சேர்த்து செய்யும்போது நமக்கு நல்ல ஷைனிங்காக இருக்கும். இந்த ஸ்வீட்டு டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே சூப்பரான சாஃப்டான ஹெல்த்தியான avul halwa ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SK yummy சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.